பாத்தீங்கன்னா இப்பொழுது சமீபத்திலே வெள்ளம், கடந்த ஆண்டு வந்து மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டது. இந்த வெள்ளத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா அதிகமாக இந்த தொண்டு பணியில ஈடுபட்டது பாத்தீங்கன்னா இஸ்லாமிய அமைப்புகள் தான் அதிகமான தொண்டு பணியில ஈடுபட்டாங்க. பல்வேறு பகுதியில் எனக்கு வந்த செய்திகள் போய் நாங்க நேரடியாக பார்த்து பண்ற பகுதியில் தாம்பரம் உட்பட உள்ள இருந்த பகுதியெல்லாம் வந்து சில பிணங்கள், அந்த உறவினர்களே வந்து அந்த பிணங்களை கண்டு அருவருப்பாக நெருங்க முடியாமல் இருந்த நேரத்திலே பல இஸ்லாமிய சென்று அந்த பிணத்தை எல்லாம் மீட்டு வந்து அதற்கான மரியாதையை செலுத்தினார்கள் என்ற செய்தியெல்லாம் நாம் பார்த்த வண்ணம் இருந்தோம். இதற்கு ஒரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, அவர்கள் மீது இருந்த கெட்ட பெயர், இஸ்லாமியர்கள் மீது இருந்த கெட்ட பெயர் ஒன்று உருவாகி இருந்தது. அதாவது தீவிரவாதம் போன்ற விஷயங்கள் அவர் ஈடுபடுவதாகவும், அங்கங்கு குண்டு வெடிப்புக்கெல்லாம் அவர்கள்தான் காரணம் என்றும், பல்வேறு பகுதிகள் மும்பை போன்ற பகுதியில் தாக்குதல்களுக்கு இஸ்லாமியர் தான் காரணம் என்று ஒரு செய்தி வந்த வண்ணம் இருக்கிறது. அதை வந்து மூடி மறைப்பதற்காக இது போன்ற தொண்டுகள் செய்தால் நமது பேர் நல்ல பெயர் வரும் என்ற காரணத்தால் இது போன்ற விஷயத்தில் அவர் ஈடுபட்டார்கள். அவர்கள் வந்து இந்த விளம்பரம், இதை வந்து விளம்பரமாக உபயோகப்படுத்திக் கொண்டார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. நீங்க என்ன சொல்றீங்க அதை பத்தி?
இது வந்து பொய்யான குற்றச்சாட்டு. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு விமர்சனங்கள் வராத உலகத்தின் பல பகுதிகளிலையும் இப்படி பாதிப்பு ஏற்பது நாங்கள் தான் போய் நின்றுருக்கிறோம். முஸ்லிம் சமுதாயம் தான் போய் அதுக்கான பங்களிப்பை செய்யறாங்க. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு நாங்கள் வந்து அறிவுபூர்வமாக பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் தீவிரவாதி இல்ல, ஆதாரங்கள் எடுத்து வைக்கிறோம். குண்டு வைக்கிறத சொல்றாங்க. ரெண்டே ரெண்டு குண்டு வெடிப்பு தான் முஸ்லிம்கள் மீது சுமத்தி நிரூபிச்சிருக்கிறாங்க. மீதி எல்லாமே வந்து இந்துத்துவாக்களால் வைக்கப்பட்டது என்பதற்கு பிரக்யா சிங், அசிமானந்த சுவாமியாரு இவங்கெல்லாம் உள்ள இருக்கிறாங்க குண்டு வெடிப்புக்காக வேண்டி. ஆனா ஆரம்பத்தில் முஸ்லிம்கள் கைது பண்ணப்பட்டாங்க. அது ஊடகங்கள் வழியா வராட்டா கூட நாங்கள் பிரச்சாரத்தின் வழியாக அதை நாங்கள் முறியடித்துக் கொள்வோம். அதுக்காக இதை செய்யணுங்கிற இன்னும் சொல்ல போனா இப்ப பிளான் பண்ணி செய்வதாக இருந்தால் திடீர்னு நடக்கிற நிகழ்வுகளை போய் செய்ய மாட்டாங்க. பிளான் பண்ணது நம்ம வெள்ளம் நடக்குதுன்னா அப்ப யாரும் கூடவில்லை, ஆலோசனை செய்யவில்லை. அப்ப ஒரு ஒருங்கிணைந்த அனைவருக்கும் ஒரு கருத்து வருவதாக இருந்தால் அது இயற்கையாக வருதா அல்லது யாரும் தூண்டி விட்டு செய்யறாங்களா? மனிதனுக்கு உதவணும் என்கிற ஒரு விஷயம் வந்து இயற்கையாக நடந்ததே தவிர பிளான் பண்ணி நடக்கல. பிளான் பண்ணுவதற்கான நம்ம கையில உள்ள நிகழ்ச்சி அல்லது வெள்ளம் நடந்தது. அதான் அதுக்கு பதில்.
இப்போ.